இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதனுக்கு கொடுத்த ஒரு மிக பெரும் கொடையாக கருதப்படுவது இறை வார்த்தை என்று அமெரிக்காவின் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் சொல்லுகிறார். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கொடைகளிலே ஒரு மிகச்சிறந்த கொடை என்று பார்த்தோமேயானால் அது திருவிவிலியம் அல்லது இறை வார்த்தை. இன்றைய வாசகங்கள் நமக்கு இறை வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து இயம்புகிறது. மிகச்சிறப்பாக இறை வார்த்தையினுடைய இரண்டு விதமான பண்புகளை நமக்கு படம் பிடித்து காண்பிக்கிறது. முதலாவதாக பார்க்கும் பொழுது இறை வார்த்தை கடவுளின் தன்மையை, கடவுளின் இயல்பை வெளிப்படுத்துகிறது. இஸ்ரேல் மக்களிடத்தில் கடவுள் என்பவர் அதிகாரம் படைத்தவளின், பணம் படைத்தவளின், தண்டிக்கின்ற கடவுளாக, பாரபட்சம் பார்க்கின்ற கடவுளாக, அல்லது சட்டத்திட்டங்களை பின்பற்றுகின்ற கடவுளாக என்று சொல்லி அவர்கள் ஒரு விதமான பிம்பத்தை வைத்திருந்தார்கள். ஆகவேதான் யூத மக்களால், மிகச்சிறப்பாக பரிசேயர்களால், மறைநூல் வல்லுநர்களால், சதுசேயர்களால் இயேசுவை இறைமகனாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்றால் அவர்கள் எதிர்பார்த்த கடவுள் வித்தியாசமான கடவுள், முற்றிலும் மாறுபட்ட கடவுள். ஆனால் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இன்றைய நற்செய்தியிலே அவர் மிகச்சிறப்பாக அந்த எஸ்ஐயா சூழலிலிருந்து வாசித்த அந்த வார்த்தைகள் அவளுக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறது. ஏழை எளிய மக்களின் கடவுளாக, சிறைப்பட்டோரின் கடவுளாக, பார்வையற்றோரின் கடவுளாக, ஒடுக்கப்பட்டோரின் கடவுளாக அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். இறை வார்த்தை நாம் வாசிக்கும் பொழுது, இறை வார்த்தையை தியானிக்கும் பொழுது நமக்கு அங்கு கடவுளின் தன்மை, கடவுளின் இயல்பு வெளிப்படுத்தப்படுகிறது.
ஆகவேதான் பல வேளைகளிலே பல ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இறைவார்த்தையாக இருப்பினும் நம்முடைய இந்த நவீன காலங்களிலே நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு இடையிலே, நாம் எதிர்கொள்ளுகின்ற சவால்களுக்கு இடையிலே இறை வார்த்தையை நம்பிக்கையோடு எடுத்து வாசிக்கும் பொழுது அது நமக்கு ஆறுதலை தருகிறது, அது நமக்கு ஒரு வழியை காண்பிக்கிறது, அது நமக்கு ஒரு தெளிவை தருகிறது. காரணம், அந்த இறை வார்த்தையிலே இறை பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாம் முழுமையாக நம்புகிறோம். அந்த இறை வார்த்தையிலே கடவுளின் இயல்பு, கடவுளின் தன்மை நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஒரு குரு சீடனிடத்திலே சொல்லுகிறார், எனக்கு உடம்பு மிகவும் வலிக்கிறது, நான் படுத்துக்கொள்ளுகிறேன், என்னுடைய உடம்பை கொஞ்சம் மிதி என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த சீடன் குருவின் மேல் வைத்திருந்த அந்த மரியாதை நிமித்தம், நான் எப்படி உங்கள் உடம்பை என்னுடைய காலால் மிதிப்பது என்று சொல்லி அதை செய்ய தவறுகின்றார். குரு மீண்டும் மீண்டும் அந்த சீடனத்தில் கேட்கிறார். அந்த சீடனோ அதை பொருட்படுத்தாமல் அதை செய்ய மறுக்கிறான். குருவின் மீது வைத்திருந்த மரியாதை நிமித்தம் குரு கோபம் கொண்டு அவனை அந்த மடத்திலிருந்து வெளியே துரத்தி விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு சீடன் குருவிடத்திலே வந்து, குருவே, அவன் உங்கள் மீது வைத்திருந்த மரியாதையின் நிமித்தம்தான் உங்கள் உடம்பை மிதிக்க மறுத்தானே தவிர உங்கள் வார்த்தையை மதிக்கக்கூடாது என்பதற்காக அல்ல. அப்படிப்பட்டவனை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல சீடனை நீர் அனுப்பிவிட்டீரே என்று சொன்ன பொழுது குரு மறுமொழியாக சொல்லுகிறார், நான் சொன்னதை, என்னுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியவில்லை என்பதற்காக தான் நான் அவனை வெளி அனுப்பினேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகள, இந்த நிகழ்வை நம்முடைய அன்றாட வாழ்க்கை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய திரு அவையானது கடவுளின் பிரசன்னம் நமக்கு இரண்டு முக்கியமான நிலைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மிக அழகாக கற்பிக்கிறது. ஒன்று நற்கருணை, இன்னொன்று இறை வார்த்தை.
பல வேளைகளிலே நாம் நற்கருணைக்கு வழங்குகின்ற மாண்பு, மதிப்பு, மரியாதை இவற்றை இறை வார்த்தைக்கு வழங்குகிறோமா என்பது மிக பெரும் கேள்விக்குறி. எவ்வாறு கடவுளுடைய பிரசன்னம் நற்கருணையில் முழுமையாக இருக்கிறதோ அதே போல இறை வார்த்தையிலும் கடவுளுடைய பிரசன்னம் முழுமையாக இருக்கிறது. அவருடைய தன்மை வெளிப்படுத்தப்படுகிறது, அவருடைய இயல்பு நமக்கு அங்கே சுட்டி காட்டப்படுகிறது என்பதை நாம் இந்த நாளிலே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையானது வெறும் வார்த்தையாக இருந்து விடுவது அல்ல, மாறாக செயல் வடிவம் பெறுவது. இன்றைய நற்செய்தியின் இறுதியிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து இவ்வாறாக அந்த பகுதியை முடிக்கிறார். நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. பழைய ஏற்பாடில் நாம் வாசிப்போம். இறைவாக்கினர்கள் மிக அழகாக சொல்லுவார்கள், கடவுளுடைய வார்த்தை வானத்திலிருந்து பொழிகின்ற மழையை போன்றது. எப்படி மழை பெய்து அந்த இடத்திலே புல் பூண்டு வளர்கிறதோ, அல்லது நாம் செய்கின்ற பயிர் விளைச்சல் நன்றாக வளர்கிறதோ, பலன் தருகிறதோ, அதுபோல கடவுளுடைய வார்த்தை பலன் தராமல் போகாது, அது செயல் வடிவம் பெறும் என்பதை மிக அழகாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து தான் வாசித்த அந்த இறை வார்த்தையானது இன்று உங்கள் முன் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நான் நீங்கள் எதிர்பார்க்கிற கடவுள் அல்ல, தண்டிக்கின்ற கடவுள் அல்ல, மாறாக ஏழையரின் கடவுளாக, ஒடுக்கப்பட்டோரின் கடவுளாக, உங்களின் விடுதலைக்காக போராடுகின்ற கடவுளாக, உங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கின்ற கடவுளாக, இறைவனுடைய ஆண்டை அறிக்கையிடுகின்ற கடவுளாக, உங்களோடு பயணிக்கின்ற கடவுளாக நான் இருக்கிறேன். அதற்காகவே நான் இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லி மிக அழகாக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஆகவே கடவுளுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் அதனுடைய லட்சியத்தை நிறைவேற்றாமல் செல்லாது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த ஒரு நிலையில் நாம் இன்றைய நாளில் நம்முடைய இந்திய திருநாட்டின் குடியரசு தின விழாவையும் கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகள் நாம் கொண்டாடுகிற இந்த குடியரசு தினத்தோடு சிந்தித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த வார்த்தைகள் ஏழையரின் கடவுளாக, ஒடுக்கப்பட்டோரின் கடவுளாக, சிறையில் இருப்போரின் கடவுளாக, பார்வையற்றோரின் கடவுளாக கடவுள் இருப்பது போல நம்முடைய அரசு ஏழை எளிய மக்களின் அரசாக இருக்கிறதா? ஒடுக்கப்பட்டோரின் அரசாக இருக்கிறதா? அடிமைப்படுத்தப்பட்ட மக்களின் அரசாக இருக்கிறதா? அல்லது பணக்காரர்களின் அதிகார வர்க்கத்தின் அரசாக இருக்கிறதா என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நான் ஒவ்வொரு முறையும் சுதந்திர தின விழா அல்லது குடியரசு தின விழாவை கொண்டாடும் பொழுது சொல்லுகின்ற ஒரு அடிப்படையான சிந்தனை, நம்முடைய கடமைகள் உரிமைகள் என்று இருக்கிறது. இந்திய பிரஜைகளாக, இந்திய குடிமக்களாக அதை நாம் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒவ்வொரு இந்திய குடிமகளும் அதை சிறப்பாக செய்யும் பொழுது அங்கே ஒரு நல்ல அரசு உருவாகிறது. பல நேரங்களில் நாம் அதில் தவறுகிறோம். இன்றைய நற்செய்தி, இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட மிக அழகாக திருத்தூதர் பவுல் சொல்லுகிறார் ஒற்றுமையை பற்றி. எவ்வாறு உடலில் இருக்கிற உறுப்புக்கள், ஒரு உறுப்பு துன்பப்படும் பொழுது மற்ற எல்லா உறுப்புகளும் அதனோடு இணைந்து துன்பப்படுகிறது. ஒரு உறுப்பு மகிழும் பொழுது மற்ற உறுப்புகளும் அதனோடு இணைந்து மகிழ்கிறது. இந்த ஒரு சூழல் நம் மத்தியில் இருக்கிறதா? எனக்கு அடுத்திருப்பவன் துன்பப்படும் பொழுது நானும் அவனோடு இணைந்து அவனுடைய துன்பத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறேனா? என்னால் இயன்றதை செய்கிறானா என்று ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நினைக்கும் பொழுது அங்கே இந்தியா வளர்ச்சி அடைகிறது, வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லுகிறது. எனக்கென்ன, அடுத்தவன் எப்படி போனால் எனக்கென்ன, நான் நன்றாக இருந்தால் போதும் என்று சுயநலத்தால் நாம் வாழும் பொழுது நாம் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். இந்தியா வளர்கிறது, வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி தவிர மாறாக உண்மையான வளர்ச்சி என்பது இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, எவ்வாறு இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்வை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தாரோ, அதுபோல இந்திய குடிமக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக நம்முடைய கடமைகளை, உரிமைகளை மட்டும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கடமைகளை சரியாக செய்யும் பொழுது அங்கே நாம் நம்முடைய நாட்டை வளரச் செய்கிறோம் என்கிற ஒரு சிந்தனையை மனதில் ஆழமாக பதித்து இறை வார்த்தையிலே என்னுடைய பிரசன்னம் முழுமையாக இருந்து நம்மை வழிநடத்துகிறது. அந்த இறை வார்த்தையை உள்வாங்கி அந்த இறை வார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற மக்களாக நீங்களும் நானும் வாழ தேவையான அருள் வரங்களை வேண்டி இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.